உத்தமபுத்திரன் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் TR Sundaram இயக்கத்தில் PU Chinnappa, NS Krishnan, Rajamma நடித்து 1940இல் வெளிவந்த படம். இது ஹாலிவுட் படமான Men in the Iron Mask என்ற ஆங்கில படத்தை தழுவி எடுத்த படம். அப்படி ஒரு படத்திலே நடிக்க வேண்டும் என்ற ஆசை எம்ஜிஆருக்கு ஏற்பட்டது. எம்ஜிஆர் பார்த்த If I were a King ஆங்கில படத்தை தழுவி உத்தமபுத்திரன் என்ற படம் தயாரிக்க திட்டமிட்டார். தினசரியில் விளம்பரமும் வந்தது. ஆனால் அதே தினசரியில் சிவாஜி நடிப்பதாக உத்தமபுத்திரன் என்ற அதே தலைப்பில் விளம்பரம் வந்திருந்தது. இதை பார்த்து எம்ஜிஆர் கோபத்தின் உச்சத்துக்கு சென்றார். சிவாஜியின் உத்தமபுத்திரன் படத்துக்கு டி பிரகாஷ் ராவ் இயக்குனர், ஸ்ரீதர் திரைக்கதை எழுதி நண்பர்களோடு தயாரித்தார். PU Chinnappa நடித்த Men in the Iron Mask நாவலின் மூன்றாவது பாகத்தை உத்தமபுத்திரன் என்று தயாரிக்கப்பட்டது. அந்த படத்தில்தான் சிவாஜி முதன் முதலில் இரட்டை வேடத்தில் நடித்தார். இந்தியாவிலேயே முதன் முதலில் ஜூம் உத்தி கையாளப்பட்டதும் அந்த படத்தில்தான். அது 1968இல் வெளியாகி வெற்றி படமாக அமைந்தது. எம்ஜிஆர் தன் திட்டத்தை கைவிடவில்லை, மடைமாற்றினார். ஏராளமான பொருட்செலவில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சார்பில் தயாரித்து அவரே இயக்கினார். படம் தயாரிக்கான செலவு 18 லட்சம். வெளிவந்து 1 கோடிக்கு மேல் வசூல் செய்தது. அதுவரை எம்ஜிஆரின் அதிக வசூல் படமாக இருந்தது மதுரை வீரன். அதை முறியடித்த அந்த படம் ஆகஸ்ட் 1968இல் வெளியான நாடோடி மன்னன்.